இப்போ இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். இந்த கண்டகச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி சனி பயிற்சி பலனில் பார்த்துருப்போம். அதில் சின்ன சின்ன மாறுதல்கள் நடக்க போது அந்த சனி வக்ரமாகிறதுனால. சனி எப்போ வக்ரமாகிறார் அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி வக்ரம் ஆரம்பிக்குது. ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி நாற்பது நாட்கள், average of one forty days வந்துடும் எப்படியும். நூற்றி நாற்பது நாட்கள் அந்த சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழல். ஏழாம் இடத்துல வக்ரச்சனியா இருக்கிறார். இப்போ வக்ரச்சனியா இருந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் உங்க ராசியையும் உங்க ராசிக்கு நான்காம் இடத்தையும் சனி பகவான் பார்த்துடுறாரு. அப்போ சனி பகவானுடைய கண்ட்ரோல்ல ஒன்று நாலு ஏழு ஒன்பது இந்த பாவங்கள் வந்துடுது. நாலாம் இடத்துக்கு குருவின் பார்வையும் இருக்கு. குருவின் பார்வையும் நாலாம் இடத்துக்கு இருக்கு. அப்போ இது என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரைட்டா? சனி பகவான் வக்ரமாகிறதுனால நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. முதல்ல வக்ரம்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா, டீட்டெயில்டா. இது வந்து பெரிய ஒரு மழையெல்லாம் கிடையாது இது, சரிங்களா? வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய இயல்பான ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, அந்த சனி பகவான் பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு மாய பின்பம் தோற்றம் நம்மளுக்கு அப்படி தோணும். சனி பகவான் பேக் பேக்ல போறாரு அப்படிங்கிறது அதான் பின்னோக்கி நகர்றதுல, அதுதான் வக்ரம். இது புரிகிற மாதிரி சொல்லணும்னா எப்படின்னா, ஒரு டூ வீலர் வந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு, இன்னொன்று வந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடிய டூ வீலரில் உட்காந்தக்கூடிய நபர் ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடிய டூ வீலரில் இருக்கக்கூடிய நபரை ஓவர்டேக் எடுக்கும்போது, ரொம்ப வேகமாக போகிற வண்டி ஓவர்டேக் எடுக்கும்போது பின் மெதுவாக போகிற வண்டி பின்னோக்கி நகர்ற மாதிரி தான் தெரியும் இல்லையா? ஒரு வண்டி ஓவர்டேக் எடுக்கிறோம் நம்ம, அப்போ வந்து நம்ம முன்னாடி போகிறோம்னா நம்ம கூட வர்றவன் பின்னோக்கி நகர்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? இதுதான் நேச்சுரல் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடக்குது. அப்போது இங்கே புரிஞ்சுக்க வேண்டிய லாஜிக் என்ன அப்படின்னா, வேகம் அதிகம் வேகம் குறைவு, பூமிக்கு வேகம் அதிகம் சனிக்கு வேகம் குறைவு, இதையெல்லாம் தாண்டி ரெண்டு வண்டியும் பக்கம் பக்கம் போகும்போது தான் அது பின்னாடி போகிற மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும் இல்லையா? அப்போது இந்த நாலரை மாதம் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பூமிக்கு பக்கத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது சனியினுடைய ஒளிக்கதிர்கள் ரொம்ப அதிகமாக படக்கூடிய நாட்கள் அப்படின்னா சனி வக்ரமா இருக்கக்கூடிய நாட்கள். ஏன்? பூமி வருஷத்துல ஒரு தடவை சூரியனை சுத்தி இருந்ததுக்கே மறுபடியும் வந்துடுறாரு இல்லையா? அப்படி அந்த பன்னெண்டு மாசத்துல நாலரை மாசம் சனிக்கு பக்கத்துல போய் வர்றாரு. அதாவது அந்த நாலரை மாசம் மட்டும்தான் சனிக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. சனி சுத்தி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும் இல்லையா? அப்போ அந்த ஒரு வருஷத்துல அந்த நாலரை மாசம் மட்டும் சனியும் பூமியும் ரொம்ப பக்கம் பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ சனியினுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு ரொம்ப அதிகமா படுது. அப்ப சனி ரொம்ப பலமா இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த காலகட்டம் சனி பகவான் பலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான். ஏழாம் இடத்துல சனி வந்து என்ன பண்றார் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்துட்டாலே முதல்ல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை, கருத்து வேற்றுமைகளை கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு சொல்லு ஒரு விஷயத்தை சொல்லுது. இருந்தாலும் உங்களுடைய அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி அதை நம்ம சரி செய்துக்கலாம். அது பெரிய விஷயம் கிடையாது. இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள் கொஞ்சம் பிடிவாதம் ஓவரா பிடிப்பாங்க. நீங்க சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நான் சொல்றத கேளு, நான் சொல்றதான் சரி அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதா சொல்ல போனோம்னா, ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகும் போது உங்களுடைய வாழ்க்கை துணை வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, உத்தியோகத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். மிகச்சிறந்த உழைப்பாளி, டெடிக்கேட்டடா இருக்கிறாங்க, வேலையில அவ்வளவு ஆர்வம் இருக்கு உங்களுக்கு, பரவாயில்ல சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காம்ப்ளிமெண்ட் கிடைக்கிறதுக்கோ, அல்லது உங்களுடைய வேலை செய்யும் திறனை பாராட்டி அடுத்ததாக ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் அது ஏற்படுத்தும். இதில் மாற்றம் இல்லை. இப்போ வேலையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு உடல் நல குறைபாடுகளை கொடுக்கும். கைகால் மூட்டு வலிகளை கொடுக்கறதோ, ஜீரண கோளாறுகளை கொடுக்கறதோ, தலைவலியை கொடுக்கறதோ, தொண்டை வலியை கொடுக்கறதோ, இந்த மாதிரி வாழ்க்கை துணைக்கு உடல் நல தொந்தரவுகளை சற்று கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணையின் உறவுகள் வழி ஏதாவது ஒரு, இப்போ வாழ்க்கை துணைக்கு தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, அந்த உறவுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட பிறந்தவங்களோ அவங்க மாமன் அத்தை அந்த மாதிரி உறவுகள் இருக்காங்களா, அவங்களுக்குள்ள அவங்க ஃபேமிலியில ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த சனி பகவான், வக்ர சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். வக்ர சனி பகவான் ஏற்படுத்தி தருவார்.
சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய குடும்பத்தாரில் யாராவது ஒருத்தருக்கு திருமணமோ இல்லை மிக முக்கியமான பூ பெய்தல், காது குத்து, இந்த மாதிரி மிக முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகளை இது சொல்லுது. சமுதாயத்தில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை நீங்கள் நிரூபிக்கவே முடியாது. நீங்கள் என்னதான் செய்தாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் இதை செஞ்சிட்டீங்களா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த பாராட்டுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. முன்னாடி கொஞ்சம் குறைவாக இருந்தது, இந்த காலகட்டம் இன்னும் அந்த வாய்ப்பே இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. சுற்றி இருக்கிறவங்க நம்மளுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் அதிகரிக்கும், வியாபாரமும் அதிகரிக்கும், அதில் மாற்றம் இல்லை. புதுசு புதுசாக வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. ஆனால் ஆல்ரெடி பழைய வாடிக்கையாளர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கம்பேக் பண்ணி மறுபடியும் மறுபடியும் நம்மளை நம்மகிட்ட பொருள் வாங்குறதுக்கோ நம்மகிட்ட வியாபாரம் பண்ணுறதுக்கோ செய்ய வைக்கிறது கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு இல்லையா, ஸோ அதில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்பு நல்ல நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. ஸோ இதெல்லாம் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே இத்தனை விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்போது ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவார்? உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை அவர் கண்ட்ரோல் பண்ணுவார் இல்லையா, தன்னுடைய மூணாம் பார்வையை ஒன்பதாம் இடத்திற்கு செலுத்துவார். வக்ரச்சனியினுடைய பார்வை ஒன்பதாம் இடத்திற்கு. தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே சற்று குறையும். தொழிலில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை, உங்களுக்கு உண்டான அந்த வேலை செய்யக்கூடிய திறனுக்கு உண்டான அந்த ஊக்கத்தை மற்றவர்களிடமிருந்து நீங்க எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்னாடி இருந்து வந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. மேலதிகாரிகள் கொஞ்சம் நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா கொஞ்சம் நெகட்டிவாக நடந்துக்குவாங்க. நெகட்டிவா அப்படின்னு சொல்ல முடியாது. என்னன்னா நம்மளுடைய கருத்தை முழுசா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு ஏற்புடையதா இருக்காது. சரிங்களா? இது ரெண்டும் கிளாஷ் ஆகிட்டே இருக்கும் மேலதிகாரிகள் கிட்ட. சரிங்களா? அதே போல குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் இதே வேலையை தான் செய்ய போறாங்க நம்ம கிட்ட அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ மிஸ்மேட்சிங் கொஞ்சம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதை நம்ம சரி செய்துக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ வயது மூத்த நபர்களோ, குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ, இல்லை மேலதிகாரிகளோ நம்மகிட்ட ஏதாவது ஒன்று சொல்றாங்க அப்படின்னா ஸோ அதை வந்து நம்ம ஆர்குமெண்ட்டாக எடுத்துக்காம, இல்லை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மகிட்ட நம்ம போய் அவங்ககிட்ட ஒரு பொலைட்டாக ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு அட்வைஸ் மாதிரி ஒரு ஐடியா மாதிரி கொஞ்சம் நீட்டாக பேசலாம். இல்லை இல்லை இப்படி செஞ்சால் அது தப்பாக வரும், நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நம்ம சொல்லிடக்கூடாது. அது தப்புன்னு நம்மளுக்கு தெரிஞ்சாலுமே அது சொல்லக்கூடாது. அதனால நம்மளுக்கு தான் தேவையற்ற மன அழுத்தம் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. சில நபர்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கணுங்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அப்போ செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் வழிபாட்டு முறைகள் எல்லாமே உங்களுக்கு திருப்தியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஸோ இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. அதுவும் இந்த காவெல்லாம் கொடுத்து வழிபாடு பண்ணுவீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு வழிபாடு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும்போது ஒன்றுமே உங்களுக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கறதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. அதே போல் தந்தை உடல்நல தொந்தரவுகள் சொன்னோம் இல்லையா, அது கண்டிப்பாக இருக்கும், அது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. கைகால் மூட்டு வலிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பாருங்க, சனியனுடைய பத்தாம் பார்வை ராசிக்கு நாலாம் இடத்துக்கு இருக்குது, குருவினுடைய பார்வை இருக்குது. இப்போ நம்மளுடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அப்படி பார்க்காத பட்சத்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் உடல் ரீதியாக வர்றதை உணர முடியும். ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உணவு சாப்பிட்ற உணவுலையோ உங்களுடைய பழக்க வழக்கத்திலையோ உங்களுடைய எக்ஸசைஸ் வாக்கிங் போகிறீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தினால அதை சரி செய்துக்க முடியும். பெருசாக மருத்துவ செலவுல அது கொடுக்காது. காரணம் என்னன்னா சனியினுடைய பார்வையும் நாலாம் இடத்துக்கு இருக்குது, சரிங்களா? அதே போல நீங்க செய்யக்கூடிய செயலுக்குண்டான அங்கீகாரம் நார்மலா காமனா வீட்டுல பக்கம் பக்கத்துல இருக்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களுக்கு உண்டான அங்கீகாரம் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகும். ச குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ஏதோ பண்ணியிருக்கான் அப்படிங்கிற ஒரு சின்ன பேராவது கிடைக்கும். குரு பார்வை இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். குரு பார்வை இருக்கிறதுனால உங்களால அதை கொஞ்சம் அந்த பேரை காப்பாற்றிக்க முடியும், பேரு கெட்டு போகாது. ஆனா அது நல்ல மாற்றத்தை கொடுக்குமானா அதுவும் இல்லை, பேர் கெட்டு போகாம இருக்கும், அவ்வளவுதான். அதை பார்த்துக்க வேண்டியதா இருக்கு. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் சற்று சரியாவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வண்டி வாகன வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாக போது வண்டி வாகனம் சரி செய்வதற்கோ வீடு புதுப்பிக்கிறதுக்கோ உண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உண்டு. அதுக்குண்டான வேலையும் செய்வீங்க. ஸோ அதெல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. கவலை வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ நிறைய சின்ன சின்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, ஆனால் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கு இல்லையா? ஸோ அதை எப்படி நம்ம சரி செய்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. எப்போ பண்ணணும்? வெள்ளிக்கிழமை நாளை தவிர்த்து மற்ற எப்போ வேணாலும் பண்ணலாம். பண்ணும்போது கண்டிப்பாக அந்த சனி வக்ரத்தினுடைய தாக்கம் பகுதியாக குறைஞ்சிரும், உங்களுக்கு பகுதியாக குறைஞ்சிரும். கொஞ்சம் சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணை கூட.